டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய சிந்தனைக்கு நாங்கள் மூளைக்கு வேலை கொடுக்குற சிந்தனையை தான் பார்க்குறோம் காலையில் ஒவ்வொரு நாளும். இன்றும் மூளைக்கு வேலை தரும் சிந்தனையாக, உண்ணும் போதும் உறங்கும் போதும் எழும்பும் போதும் நாம் ஆண்டவனை நினைப்பது போல எங்களையும் மதிப்பீடு செய்ய வேண்டும். திரும்பவும் ஒருக்க சொல்லுகிறேன், இது அவசியமான ஒரு சிந்தனை. உண்ணும் போதும் உறங்கும் போதும் எழும்பும் போதும் நாம் ஆண்டவனை நினைப்பது போல எங்களையும் மதிப்பீடு செய்ய வேண்டும் என்ற தலைப்பு. ஆண்டவனை நினைப்பது ஆண்டவனுக்கு நன்றி கூறு, எங்களை நாம் மதிப்பீடு செய்வது அடுத்தது என்ன, வாட்ஸ் நெக்ஸ்ட் என்றவாறு எங்களை தயார்படுத்தவே என்பதை விளங்க விளங்கப்படுத்த விரும்புகிறோம். இப்போ ஆண்டவன் ஒருவர் எங்களை இயக்குகிறார்னு வைத்துக்கொள்வோம், அது பொதுவானது. அவர் இயக்குறவரையே நாங்கள் இயங்குகிறோம். அவராலே மழை பெய்கிறது, கா நெல் விளைகிறது, நாங்கள் சோறு சாப்பிடுவோம். அவர் சாப்பிடும்போது ஆண்டவரே நீர் எனக்கு சாப்பாடு தந்தீர், உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம். அவர் இருக்க இடம் தந்தார், எங்களையும் படைத்து விட்டார். நாங்கள் உறங்கும் போது நினைத்து கொள்கிறோம், ஆண்டவா உன்ற புண்ணியத்தால் சந்தோஷமாக நித்திர கொள்கிறோம். காலையிலையும் ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார், எங்களுக்கு நல்ல சூரியனை ஒளி ஊட்டி எங்களை எழுப்பி இருக்கிறார். அப்போ காலையில் எழும்பும் போதும் கடவுளே இன்றைக்கு நல்ல எல்லாம் நடக்கணும் என்று கடவுளை நிற்கும். ஆக உண்ணும் போது உறங்கும் போது எழும்பும் போது இவ்வாறு கடவுளை கும்பிடுவது போல, கடவுள் செய்யாமல் நாங்கள் வாழையில்லை, அது கடவுளின் பின்னூட்டம் இருக்குது. அது கடவுளுக்கு நன்றி கூறுவோம். நன்றி கூறுவது இயல்பு, கடவுளுக்கு நாங்கள் வாழ அது ஒரு ஆன்மீகத்தோடு வச்சுக்கொள்வோம். நாங்கள் உளவியல் ரீதியாக வரும்போது நாம் உண்ணுற உணவு எப்படி வந்தது? ஒன்று அப்பா அம்மா தந்தார்களா, அல்ல உடன்பிறப்புகள் தந்தார்களா என்று அவை எத்தனை நாளைக்கு தருவினம் என்று எங்களை மதிப்பீடு செய்ய வேண்டும் உண்ணும்போது. அப்போ நாளைக்கு நான் தனித்து போனால் எப்படி உண்ணுவேன்? ஒன்றுக்கு மூன்று தரம் சாப்பிடுவோம். அப்போ நாளைக்கு நான் எப்படி சாப்பிட போகிறேன்? அப்பா அம்மா இல்லை, உறவுகள் இல்லை என்றால் ஒரு தனிக்காட்டில் உம்மை கொண்டு இறக்கி விட்டால் என்னென்ன சாப்பிடுவேன்? மரங்கள் இருந்தால் நல்ல பழமாக கெட்ட பழமாக பகுத்தறிய தெரிய வேணும், நல்ல பழங்களை சாப்பிடலாம். அதுவும் எத்தனை நாளைக்கு நீர் நகரப்புறத்துக்கு வரத்தான் வேணும். நகரப்புறத்துக்கு வந்தால் நீர் உழைத்து தான் சாப்பிடணும். அது இவல்யூஷன், மதிப்பீடு என்பது என்னை நான் மதிப்பீடு செய்வது. இது சாப்பாட்டு ரீதியில் பார்க்கணும்.
அப்போ அடிப்படை மனித தேவை என்பது உணவு, உடை, உறையூர். உணவு பற்றி காய்ச்சிருக்கும். மானங்காக்க உடை வேண்டும். அது எந்த உடையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, மானம் காக்கும். எங்களோட உடல் பிறர் பார்க்கக்கூடாது. அது மூடி கட்டி பொத்தி கட்டி நாங்கள் உடுப்பு உடுப்போம். ஆடைக்கு செலவு. அது உணவு உண்ணும் போதும் ஆடை இருந்தால் தானே நாங்கள் உழைக்க போகலாம். அதையும் சிந்திக்கும். உரையிலொன்று வரும்போது தான் படுக்கிறதுக்கு வேணும், படுத்தா எழும்புறதுக்கு வேணும்னு சிந்திக்க வேண்டும். அதுவும் எங்கிட்ட சுய மதிப்பீட்டுக்கு தான் வருது. சொந்த இடத்துல எத்தனை நாளைக்கு இருப்போம், வாடகை இடத்துல எத்தனை நாளைக்கு இருப்போம், தெருவிடத்தில் எப்போ எத்தனை நாளைக்கு இருப்போம்னு நாங்கள் சிந்திக்கிறோம். நாங்கள் இப்போ இருக்கிற நிலை எந்த இடத்துல, தெருவில் இருக்கோமா அப்படி என்றால் கட்டாயம் ஒரு இப்போ கோயில்லையோ எங்கேயோ பொது இடத்துல இருப்போம் கொஞ்ச நாளைக்கு அந்த ஒரு ஃபஸ்ட் ஸ்டெப் சிந்திக்கலாம். அடுத்த சிந்தனை எப்படி வரும்? இது நாலு பேர் வர்ற இடத்துல பொது இடத்துல தங்கினா எனக்கு ஒரு தனி அடையாளம் இருக்காது. ஆகவே ஒரு சின்ன துண்டு நிலம் வேண்டி ஒரு ஓலை கொட்டில் போட்டு தனி வீடு மாதிரி இருக்கும். எலி வலையானாலும் தனி வலையாகணும். ஆகவே நான் ஓலை கொட்டில் இருந்தாலும் சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒரு உறையுளை நாங்கள் தேட வேண்டும். அப்போது இந்த இடம் எப்படி அமைத்து நாங்கள் படுக்கிறோம் என்றால் படுக்கும்போது உறங்கும் போது சிந்திக்கும். பிறகு எழும்பும் போதும் நாங்கள் இந்த இடத்தை இப்போ மேம்படுத்தணும்ன்றது நாங்கள் சிந்திக்கோம். வாழ்க்கையில் ஆன்மீக ரீதியாக உண்ணும் போதும் உறங்கும் போதும் எழும்பும் போதும் கடவுளுக்கு நன்றி கூறுவது போல உளவியல் ரீதியாக எங்களை சுய மதிப்பீடுக்கு உள்ளாக்குவதன் ஊடாகத்தான் நாங்கள் வெல்ல முடியும். சுய மதிப்பு உண்ணும் போதும் உடை உடுக்கும் போதும் உறங்கும் போதும் எழும்பும் போதும் நாம் எவ்வாறு எங்களை வளப்படுத்தி எவ்வாறு எங்களை வளப்படுத்தி நாம் எங்களை எவ்வாறு மேம்படுத்தி மகிழ்ச்சிகரமாக வாழ முடியும் என்று சிந்திப்பதற்கு இவ்வாறு சிந்தி சிந்தனையை உங்கள் முன் வைக்கின்றேன். நன்றி.